உதாரணத்துக்கு இந்த technique தெரிஞ்சிருக்கணும்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கு சின்ன உதாரணம்லாம் சொல்கிறேங்க. எங்கள் வீட்டில் ஒரு தடவை ஏசி, ஒரு ஸ்டுடியோவில் வந்து ஏசி ஃபிட் பண்ணுறதுக்காக ஒருத்தர் வர சொல்லியிருந்தேன். ஏசி ஃபிட் பண்ணிட்டாரு. வந்து பார்க்குறேன் ஏசி இப்படி வளைஞ்சிருக்கு, நேராக ஃபிட் பண்ணலிங்க, இப்படி லேசாக வளைஞ்சிருக்கு. நான் உடனே ஏங்க என்னங்க ஏசி இப்படி வளைஞ்சிருக்குங்கிற, அடுத்த செகண்டுங்க ஏசி நேராக தாங்க மாட்டிருக்குங்க, ரூஃப் வளைஞ்சிருக்குன்ட்டாருங்க. அதுக்கப்புறம் அவர்கிட்ட பேசவே இல்லைங்க. ஏன்னா பேசி பிரயோஜனமே இல்லை. ஆனால் செஞ்ச தப்புக்கு சாரி சார் அப்படின்னு சொன்னா கூட பரவாயில்லைங்க, நான் நேராக தாங்க மாட்டிருக்கேன், ரூப் வளைஞ்சிருக்குன்ட்டாருங்க. நடந்த உண்மை சம்பவங்க. அப்போ technique தெரில. ஓகேங்களா? நான் எப்படி மறுபடியும் கூப்பிடுவேன்? ஒரு தடவை எங்கள் வீட்டில் கரண்ட் போயிடுச்சு. எலக்ட்ரீஷியனுக்கு ஃபோன் பண்ணேன். வந்தார். வந்துட்டு என்னன்னு கேட்டார். கரண்ட் போயிடுச்சுன்னு. வந்துட்டு டெஸ்டர் இருக்கான்னு கேட்குறாரு என்கிட்ட. சரி கிளம்புங்கன்ட்டு. ஒரு டெஸ்டர் கூட எடுக்காமல் வர எலக்ட்ரீஷியன் தான் நம்ம ஊர் எலக்ட்ரீஷியன். பிளம்பர் வருவார், சுற்றி இருக்கான்னு கேட்பாரு, ஆணி இருக்கான்னு கேட்பாரு. மறுபடியும் நம்ம ஜெர்மனுக்கு போவோம். இல்லைங்க, ஏன் அடிக்கடி ஏன் சொல்கிறேன்னாங்க, இப்போ ஜெர்மன் இருக்கிற ஒரு பிளம்பருங்க லேட்டஸ்ட்டாக இருக்கிற எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டோட தாங்க வருவார். ஜெர்மன் பிளம்பருக்கும் அந்த ஊர் டாக்டருக்கும் எந்த வித்தியாசம் இல்லைங்க. அவ்வளோ நுணுக்கம் பர்ஃபெக்டாக இருப்பாங்க. ஒரு பெயிண்டர்னா பெயிண்டிங்கில் அவருக்கு எல்லாமே தெரியுங்க. அதாங்க ஜெர்மன் பெயிண்டர். கக்கூஸ் கழுவுறதுக்கு கூட அதுக்கு எந்த லிக்விட் யூஸ் பண்ணணும், எப்படி எல்லாம் தெரிஞ்சு வச்சுருப்பாங்கங்க. ப்ரொஃபஷனலாக பண்ணுவாங்கங்க. அதுக்கு அந்தளவுக்கு காசு வாங்குவாங்கங்க. என்ன கேட்டால் ஒரு கார் மெக்கானிக்கும் ஒரு கக்கூஸ் கழுவுறவரும் ஒரு ஹாஸ்பிட்டல் டாக்டரும் எல்லாம் ஈக்குவலாக சம்பாதிக்கிறது அந்த ஊரில் தாங்க. ஏன்னா அவ்வளோ அப்டேஷன் வச்சுருப்பாங்க, அவ்வளோ விஷயம் தெரி அது நாலேஜ் இருக்குங்க. நம்ம ஊரில் யாருக்குமே நாலேஜே இல்லைங்க. என்னோட காரில் கார் எடுத்தால் சவுண்டு வருதுங்க, க்ரீச் க்ரீச் க்ரீச்னு லேசாக சவுண்டு வருது. கார் எடுத்துகிட்டு ஓட்டினா ஒரு ரெண்டு நிமிஷம் கூட வரதில்லை. இதுக்காக சர்வீஸ் ஆத்தரைஸ்டு சர்வீஸ் கூட்டங்க. மெக்கானிக் ஃபோன் பண்ணுறாரு. நான் சொல்கிறேன் கார் எடுக்கும்போது சவுண்டு வருது. சரின்னு சொல்லி சர்வீஸ் எல்லாம் முடிஞ்சு வந்துருச்சுங்க. மறுபடியும் ஓட்டுறேன், மறுபடியும் சவுண்டு வருதுங்க. ஃபோன் பண்ணி கேட்குறேன், எவ்வளோ நேரம் வருதுன்னு கேட்குறாரு. ஒரு நிமிஷம் அவ்வளோதானே, அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டுங்கிறாருங்க. அப்புறம் இன்னொரு ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்குறேன், பிரேக் பேடு தேஞ்சு போய் சவுண்டு வந்துட்டு இருக்கு, அது கூட தெரியலிங்க. நான் சொல்லியும் செய்யலைங்கிறேங்க. இதாங்க இப்போ இருக்கிற நிலைமை. இப்போ நான் எங்கெங்கெல்லாம் போகிறனோ, ஒரு கார் ரிப்பேரு, ஒரு ஏசி ரிப்பேரு, எது போனாலும் ஒரு பல்பு சின்ன சின்ன நமக்கே தெரியுதுங்க, வர்றவங்களுக்கு தெரியலைங்க. யாருமே டெக்னிக்கலாக இல்லைங்கிறாங்க. அப்போ என்ன வேணும்? ஒரு துறையில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா முன்னேறணும்னா அது சம்பந்தமாக நிறையா லேட்டஸ்ட் எல்லாம் தெரிஞ்சு வச்சா தான் நீங்கள் அதில் முன்னேற முடியும். அதான் முக்கியங்க.